அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்தில் நிறைந்தவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, கணவன் மனைவி இப்போ எல்லா இடத்துலையும் சண்டை, பிரச்சனை, இதால் எத்தனையோ தலாக் நடக்குது, டிவோர்ஸ்கள் நடக்குது. கிட்டத்தட்ட ஸ்ரீலங்காவில் வருஷத்துக்கு 5000 தலாக் நடக்குது. அன்பார்ந்தவர்களே, இந்த சண்டை வராமல் இருக்க, கணவன் மனைவிக்கு மத்தியில் அன்பு வளர, சண்டை வராமல் இருக்க ஓதக்கூடிய துவா. காலையில் எலும்பினத்தோட 3 தடவை ஓதணும். என்ன துவா? அல்லாஹும்ம யா மாலிகல் முல்க் வக்கல் துக அம்ரி. அல்லாஹும்ம யா மாலிகல் முல்க் வக்கல் துக அம்ரி. காலையில் எலும்பினத்தோட 3 தடவை ஓதணும். இதோட சேர்த்து லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன் அண்டு 100 தடவை ஓதணும். இதோட சேர்த்து யா வதூத் யா அல்லாண்டு 100 தடவை ஓதணும். ஒரு 2-3 நிமிஷங்கள் பிடிக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த நாளையில் உங்களுக்கு சண்டை வராது. நீங்களும் உங்களோட மனைவியும் சந்தோஷமாக இருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இதை காலையில் ஓதி வாருங்கோ. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்கும். அல்லாஹுடைய அன்போடு நீங்கள் ஒழுங்கான முறையில் வாழ்வீங்க, சண்டை பிடிக்காமல் இருப்பீங்க.